ஓம் நம சிவாய. வணக்கம், நான் ஜோதிடர் ஜெயமொழி Fine Tube பேசுகிறேன். கும்பராசிக்கு திடீர் அதிர்ஷ்டம் வருமா அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா கும்பராசிக்கு வந்து முடிவுக்கு வந்து விட்டது ஜென்ம சனி. இப்போ ஜென்ம சனி வந்த முடிஞ்ச உடனே நம்ம என்ன சொன்னோம், ரெண்டாம் இடத்துக்கு போறார். அப்போ ரெண்டாம் இடத்துக்கு மார்ச் மாதம் போன உடனே அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். ஒரு ஜாதகம் ஜெயிக்கிறதுக்கு ரெண்டாம் இடம், ஒன்பதாம் இடம், 11ஆம் இடம் திடீர் அதிர்ஷ்டம், தன ஸ்பர ஸ்தானம். அதாவது பணம் ஒருத்தவங்களுக்கு வருதுன்னா அந்த ரெண்டாம் இடம் கனெக்டிங் இல்லாமல் வராதுங்க. ரெண்டாம் இடம் டெய்லி உங்கள் பாக்கெட்லேருந்து புரளக்கூடிய பணம். ஒன்பதாம் இடம் உங்கள் பாக்கியஸ்தானத்தின் மூலியமாக வரக்கூடிய பணம். 11ஆம் இடம் உங்கள் வேலையில் இருக்கக்கூடிய லாபத்தை கொடுக்குது. அப்போ 2 5 நம்ம எடுத்துக்கலாம் திடீர் அதிர்ஷ்டம், 9 சிறப்பு, 11. இப்போ இந்த இடங்கள் தான் முக்கியமாக நம்ம சொல்லுது. இதுவும் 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 இது திடீர் அதிர்ஷ்டம் மூலியமாக வருது. இது லாட்ரி ரேட்டு, ரேஸு, குதிரை பந்தயம் இந்த மாதிரி வருது. ஸோ ஷேர் மார்க்கெட்ஸ் இதெல்லாம் வரும். இப்போ இதில் 2 9 திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்குமான்னா சனி இங்கே கும்பராசிக்கு வராரு. ரெண்டில் சனி. ஸோ ரெண்டில் சனி வரக்குள்ள கண்டிப்பாக பணச்சனி தனச்சனியை கொடுக்க தான் போகிறார். அப்போ திடீர் அதிர்ஷ்டத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஸோ அதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா கும்பராசிக்கு ஆல்மோஸ்ட் இந்த 9ஆம் இடமும் நல்ல கனெக்டிங்கில் சனி வந்துடுவார். ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த கும்பராசிக்கு 9ஆம் இடம், 11ஆம் இடம் இதெல்லாம் அடுத்தடுத்து வரக்கூடியது குருவின் பார்வைகள் விழும். இந்த இடத்துலலாம் குருவின் பார்வை விழப்போகுது. எப்போ? மே மாசத்துலேருந்து. இப்போ குருவின் பார்வை மே மாசத்துல கனெக்ட் ஆக போறார். அதுதான் திடீர் அதிர்ஷ்டம் சொல்லியிருக்கோம். ஸோ இதுல குருவின் பார்வை பாருங்க, கிட்டத்தட்ட உங்களுடைய துலாம் ராசியை பார்ப்பாரு. அது 9ஆம் இடம் வருமா குரு உங்களுடைய கும்பத்துக்கு. அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட 11ஆம் இடம், 11ஆம் இடத்தை தனுசு வீட்டையும் பார்ப்பார். அப்ப திடீர் அதிர்ஷ்டங்கள் குரு போன்ற சுபகரங்கள் பார்க்கக்குள்ள உங்களுடைய வாழ்க்கையில ஒரு விடிவெள்ளி கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு விஷயத்தை வந்து கொடுப்பார். ஆரோக்கியமான தனவரவு நிச்சயமா வருங்க. இது வரைக்கும் கஷ்டப்பட்டு வந்த கும்பராசி அத்தனை பேருமே வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கப்புறம் தான் நல்லா இருக்க போறீங்க. இதுல மெயினா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அவிட்டம், அவிட்ட நட்சத்திரம், பூரட்டாதி நட்சத்திரம், ஸோ சதய நட்சத்திரம், இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு தசா புத்திகள் கனெக்டிங் எல்லாமே வந்து சூப்பராக தான் இருக்கும். இந்த 30லேருந்து 45 50 வயசு இருக்கிறவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்க போறீங்க. உங்களுக்கு எதுலேருந்து பணம் வரும்னா லாட்ரி, ரேஸு, குதிரை பந்தயம், வெளிநாடு எல்லாத்துலேருந்து பணம் வரும். திடீர் நம்ம கண்ணுக்கு தெரியாத பணங்கள் வந்து வர்றது, ஷேர் மார்க்கெட்ஸ் கூட. ஸோ இந்த மாதிரி நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கும் நிறைய பணம் வர்றதுக்கும் உங்களுக்கு வாய்ப்புகள் திடீர் அதிர்ஷ்டத்தின் மூலியமாக நிச்சயம் வரும். ஸோ இதில் உள்ள நட்சத்திரங்கள் நம்ம சொன்னோம். அப்போ பூரட்டாதி அங்கே குபேரர் இருக்கார். உங்கள் ராசியில குபேரர் இருக்கிறதுனால குபேரருடைய மந்திரத்தை சொல்லிட்டு வாங்க. லட்சுமி குபேரருடைய மந்திரத்தை நீங்க சொன்னாலே போதுங்க. ஓம் யாஷாய குபேராய வைஷ்ணவனாய தனதான தனதன சுமிருத்மி தேகி தபாய ஸ்வாஹா. இந்த மந்திரத்தை சொல்லுங்கள், நிச்சயம் உங்களுக்கு லட்சுமி குபேரர் வந்து செல்வத்தை அளிப்பார், திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுப்பார். வெற்றி பெற வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.